அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பசில் மீண்டும் நாட்டுக்கு, தேர்தல் தொடர்பிலும் கருத்து. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் ஐநூற்று பத்து மில்லியன் டாலர் கடனை அரசாங்கத்தினூடாக பொறுப்பேற்க தீர்மானம். முதலீட்டாளர்களிடமிருந்து ஏலம் கோருவதற்கான கால அவகாசம் மேலும் நீடிப்பு. உத்திக பிரேமரத்னவின் வெற்றிடத்திற்கு எஸ் சி முத்துக்குமாரன நியமனம். டொனால்ட் ட்ரம்பை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தடுக்கும் மாநிலங்களின் முயற்சிக்கு அமெரிக்க உச்சநீதிமன்றம் தடை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் மறுசீரமைப்பிற்காக முதலீட்டாளர்களிடமிருந்து ஏலம் கோருவதற்கான கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று நிறைவடையவிருந்த ஏலம் கோருவதற்கான கால அவகாசத்தை மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒத்திவைக்க வேண்டி ஏற்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் கப்பற்றுறை விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
මම එදා කිව්වා අද පස්වෙනිදා අද වෙනකොට ශ්‍රී ලංකන් ගුවන් සේවාව ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ කාර්යය සඳහා ලන්සු කැඳවීම අද අපි අවසන් කරනවා.
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் மறுசீரமைப்பிற்காக முதலீட்டாளர்களிடமிருந்து ஏலம் கோருவதற்கான செயற்பாடு இன்றுடன் நிறைவடைவதாக அறிவித்திருந்தேன்.
මේ ලන්සු කැඳවීම අද අවසන් කිරීමට නියමිතව තිබුණත් මේ ලන්සු කැඳවීමේ කාර්යයේදී අපට උපදෙස් දෙනු ලබන I S C ආයතනය මෙම ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලිය භාරව ඉන්න ඒ කණ්ඩායමට ලිපියක් නිකුත් කරලා තියෙනවා.
இதற்கு பொறுப்பாக இந்த குழுவினருக்கு கடிதம் அனுப்பியுள்ளோம். தற்போதுள்ள நிலையில் சிறந்த முதலீட்டாளரை கொண்டு வருவதில் சிக்கல் உள்ளது. ஆகையினால் ஏலத்திகதியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கோரியிருந்தோம். கடன் பிரச்சனையை முடிவிற்கு கொண்டு வந்த பின்னர் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை முன்னெடுப்பது சிறந்தது என அவர்கள் எமக்கு பரிந்துரைத்துள்ளார்கள்.
මේ අවස්ථාවේදී මේ ආකාරයෙන් මේ ලන්සු කැඳවීමේ කාර්යය කරොත් අපට හොඳ ශක්තිමත් ගුවන් සේවා සමාගම් හෝ ආයෝජකයෙකු ගෙනීම අපහසු වෙයි.
அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் கால நீடிப்பினை வழங்குவதற்கு இது தொடர்பில் நியமிக்கப்பட்டுள்ள ஏலத்திற்கான குழுவினர் தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளனர். இந்த மறுசீரமைப்பு திட்டத்தை பலப்படுத்துவதற்கும் அடுத்த ஆறு மாதங்களுக்கு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தினை முன்னெடுத்துச் செல்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.
ඒ සඳහා අපි යම් වෙනසක් ඇති කළ යුතුයි කියලා. ඒ කියන්නේ මේ ණයෙන් කොටසක් හෝ රජය මගින් අරගෙන මේ ණය බර අඩු කරලා මේ ගුවන් සමාගම ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ කාර්යයට පෙළඹවීම යෝග්‍යයි කියලා ඔවුන් අපිට එකමතාව කරලා තියෙනවා.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு நூற்று இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் வழங்க வேண்டியுள்ளது. இதனை அரசாங்கம் பொறுப்பேற்றுள்ளது. இவற்றில் இலங்கை வங்கிக்கு அறுபத்தி ஏழு தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலரும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் கடன் செலுத்த வேண்டியுள்ளது.
මේ අනුව මේ සඳහා පත් කරන ලද ටෙන්ඩර් මණ්ඩලය ඊයේ තීන්දුවක් අරන් තියෙනවා.
இதன் பிரகாரம் முன்னூற்று இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் செலுத்த வேண்டியுள்ளது.
ඔවුන් ඉල්ලා සිටින පරිදි තව දවස් හතළිස් පහක් කල් දෙන්න ඉන්න ලන්සුකරුවන්ට තව යෝජනා ඉදිරිපත් කිරීමටත් අනිකුත් අයට යෝජනා ඉදිරිපත් කිරීමටත් කාලය දීලා තියෙනවා.
சர்வதேச பிணை முறைகள் நூற்று எழுபத்து ஐந்து மில்லியன் டாலர் கடன் உள்ளது. அதற்கு திரைசேரி ஊடாக முறைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் சுமையில் ஐநூற்று பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை பொறுப்பேற்பதற்கு நாம் அமைச்சரவைக்கு தாக்கல் செய்த பத்திரத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ඊයේ විශේෂයෙන්ම අතිගරු ජනාධිපතිතුමා මේ ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලිය ශක්තිමත් ලෙස ඉදිරියට ගෙන යාම සඳහා අවශ්‍ය සහයෝගය මොනතරම් මූල්‍යමය ප්‍රශ්න තිබුණත් ඒ සියල්ල එසේ තිබියදී යම් ආකාරයක ආධාරයක් මේ ගුවන් සමාගමට ලබා දීලා ඉන් අනතුරුව මේ ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලිය කරගෙන යාමටත් ඉදිරි මාස හය සඳහා කියන පදනම මත එතකොට රටේ ජනතාවට වැටෙන බර හුඟක් අඩු වෙනවා.
எனினும் ஸ்ரீலங்கன் விமான சேவையை மறுசீரமைப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளப்படும் நிதியை நாம் வைத்திருக்க முடியாது, திரைசேரிக்கு வழங்க வேண்டியுள்ளது. இதன் பிரகாரம் மக்களின் சுமை குறைவடையும். இந்த விமான நிறுவனத்தினை சிறந்த முதலீட்டாளர்கள் வந்தால் அவர்களுக்கு வழங்க முடியும்.
හොඳ ආයෝජකයෙක් ඇවිල්ලා හොඳ මුදලක් මේ එයාලයින් එකට දුන්නොත්.
யாழ்ப்பாணத்தில் மூன்று தீவுகளில் முன்னெடுக்கப்படவுள்ள எரிசக்தி திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு கோட்டையில் ரயில் நிலையத்துக்கு முன்பாக கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை இன்று இடம்பெற்றது. சுற்றாடல் நீதிக்கான மையம் உள்ளிட்ட சிவில் அமைப்புகள் அதனை ஏற்பாடு செய்திருந்தன.
අපි දන්නවා මේ වෙද්දී
இலங்கையில் உள்ள எரிபொருள் சுதந்திரத்தில் கை வைக்க இந்தியா முயல்கின்றது என்பது எங்களுக்கு தெரியும். ரணில் ராஜபக்சவின் போலியான அரசாங்கத்துடன் தான் இது நடைபெறுகின்றது. எண்ணெய் குழாய் வருகின்றது, எரிபொருள் குழாய் வருகின்றது. மின்சார சபையின் அதிகளவான பங்குகளை அதானி பெற்றுக்கொள்ள உள்ளார். அதேபோல் மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை உருவாக்குவதற்கு அதானிக்கு அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி வரும் பொருளாதார அபிவிருத்தி வலயத்தின் மூலம் மேலும் சூழல் மாசடைகின்றது. எனினும் பொறுப்பு வாய்ந்த அனைவரும் தூக்கத்தில் உள்ளனர், பொய் தூக்கத்தில் உள்ளனர். அவர்களை எழுப்ப வேண்டும் என்றால் பாரிய சத்தம் ஒன்று தேவை.
හොර නින්දේ ඉන්නවා. ඒ නිසා ඒගොල්ලෝ නැගිට.
எஸ் சி முத்துக்குமாரன பாராளுமன்ற உறுப்பினராக சபாநாயகர் முன்னிலையில் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்ன பதவி விலகியமையால் ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு எஸ் ஸ்ரீ முத்துக்குமாரன நியமிக்கப்பட்டுள்ளார்.
අභිනව මන්ත්‍රීතුමන්ගේ නිල ප්‍රතිඥාව.
ඔතන නතර වුණා. කොහොම නෑ හැරෙන්න කතානායකතුමා.
හරි. ඔව් මන්ත්‍රීතුමා. හරි හරි කියවන්න.
එස් සී මුතුකුමාර වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකා දේශය තුළ වෙනම රාජ්‍ය වීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයකින් ශ්‍රී ලංකා තුළදී හෝ ඉන්.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ இன்று காலை நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். இதன்போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானம் மேற்கொண்டால் முதலில் பாராளுமன்ற தேர்தலை நடத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இன்று காலை எட்டு முப்பது அளவில் எமிரேட்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான அறுநூற்று ஐம்பது இலக்க விமானத்தில் அவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவரை வரவேற்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம், எஸ் எம் சந்திரசேன, ரோஹித அபேகுணவர்தன, பிரசன்ன ரணதுங்க, அருந்திக பெர்னாண்டோ ஆகியோர் பிரசன்னமாக இருந்தனர்.
මාව
நான் வருடாந்தம் டிசம்பர் மாதம் செல்வேன். அங்கு சில மாதங்கள் பிள்ளைகளுடன் வசிப்பேன். அதனை நிறைவு செய்து கொண்டு வந்துள்ளேன். முன்பை விடவும் உற்சாகமாக செயற்பட முடியும் என நான் நினைக்கிறேன்.
වැඩ කරන්න පුළුවන් වෙයි කියලා හිතනවා.
හැබැයි කියන්නේ නම් ඔබතුමා මැතිවරණයක් පරාජය වුණාම කොල්ල මේ රටින් බැහැර වෙනවා, ඊට පස්සේ
தேர்தல் ஒன்றில் தோல்வி அடைந்ததும் நீங்கள் நாட்டை விட்டு செல்வதாகவே கூறப்படுகின்றது.
දැන් අපි දිනලානේ,
මැතිවරණයක් ඇති වෙනවා කියලා.
நாம் தேர்தலில் வெற்றி பெற்றே உள்ளோம்.
அடுத்த தேர்தல் என்னவென அனைவரும் கேள்வி எழுப்புகின்றனர்.
ඒක ඉතින් කොහොමද නිල වශයෙන් ජනාධිපති මැතිවරණය තියන්නම ඕන.
அதனை தீர்மானிக்க வேண்டும். எவ்வாறாயினும் உத்தியோகபூர்வமாக தற்போது ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும்.
හැබැයි ඉස්සෙල්ලා ඕනනම් පාර්ලිමේන්තුව පාර්ලිමේන්තුව වෙන්නේ නැහැ.
ஆனால் அதற்கு முன்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படுமாயின் நான் பாராளுமன்றத்துக்கு வருகை தருவதில்லை.
ඉතින් පාර්ලිමේන්තුව කරොත් ඒක කරන්න පුළුවන්.
ஆனால் பாராளுமன்றத்தில் உள்ள அமைச்சர் தீர்மானித்தால் அதனை செய்ய முடியும்.
பாராளுமன்ற தேர்தல் ஒன்றை நடத்தப்படும் என உதயங்க வீரதுங்க கூறுவதை நாம் பார்த்தோம். அதற்கான கூட்டணியை அமைப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக நீங்கள் இலங்கை வருவதாகவும் அவர் கூறினார்.
පොහොට්ටුවෙන් ජනාධිපති අපේක්ෂා
இல்லை, எந்த ஒரு தேர்தல் நடத்தப்பட்டாலும் நான் ஏற்பாடுகளை முன்னெடுப்பேன்.
නෑ, මොන මැතිවරණ කිව්වත් මම සංවිධානය කරනවා.
ஜனாதிபதி தேர்தலுக்காக மூன்றெழுத்து பெயர் ஒன்று கூறப்பட்டது. அந்த பெயர் என்ன?
அது எனக்கு தெரியாது, கூறியவர்களிடம் கேளுங்கள்.
ඇත්තටම මේ පොහොට්ටුව ශක්තිමත්.
ඒ කියන්නේ අපි ඡන්ද තුනක්ම දින්නේ, තියෙන හැම ඡන්දයක්ම දින්නා නේ මට.
ஆதலாலேயே நாம் மூன்று தேர்தல்களில் வெற்றி பெற்றோம். அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்றோம்.
මේ වෙද්දි පොහොට්ටුව කීප පිළකටම බෙදලා තියෙනවා.
தற்போது மொட்டு கட்சி பல்வேறு பிரிவுகளாக
විවිධ කණ්ඩායම් වලට.
සමහර කැඩෙනවා ආයිත්
பிளவுபட்டுள்ளது.
பிளவுபடும் ஒன்றிணையும், அதுவே அரசியல் கட்சி என்பது.
ඒ කියන්නේ මේ ජනතාව රැවටීමක්ද නැවතත් කරන්න හදන්නේ?
නෑ නේ, එහෙම අපි කවදාකවත් ජනතාව රවට්ටන්නේ නෑ.
இல்லை இல்லை, நாம் ஒருபோதும் மக்களை ஏமாற்றுவது இல்லை.
ජනතාව වෙනුවෙන් ජනතාව කියන දේ තමයි කරන්නේ.
மக்கள் கூறுவதையே செய்கிறோம். எமக்கு சில இடங்களில் தவறலாம்.
සමහර තැන්වල ජනතාව අපි කියන එක පිළිගන්නේ නෑ.
மக்கள் நாம் கூறுவதை ஏற்றுக்கொள்வதில்லை.
සමහර වෙලාවට ජනතාව කියන එක අපි පිළිගත්තේ නැති අවස්ථා තියෙනවා.
சில இடங்களில் மக்கள் கூறுவதை நாம் ஏற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பங்களும் உள்ளன.
ඉතින් ඔය
அதனை நாம் சரி செய்ய வேண்டும்.
ඔබතුමාලා පිළිගන්නවද?
எதிர்வரும் தேர்தலில் பொதுஜன பெரமுனவிற்கு பாரிய சவால் இருப்பதை ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
ஆம், எப்போதுமே எந்த ஒரு தேர்தலும் சவால் மிக்கதே.
மக்களை ஏமாற்றுவதற்கே மீண்டும் தயாராகுவதாக கூறுகின்றார்களே.
දෙනවද කියලා. නිශ්චිතව අපි හරියටම කිව්වොත් ඒකට උත්තරේ
இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை. எமது அரசியல் சபையை கூட்டி அதன் தலைவர் மக்கள் பிரதிநிதிகளின் கருத்தை ஆராய்ந்து அடுத்த சில நாட்களில் தீர்மானிப்போம்.
තීන්දුවක් අරගෙන නෑනේ අපි දේශපාලන රැස් වෙලා
கவலைப்பட வேண்டாம்.
පාක්ෂිකයන්ගේ අදහස් අරගෙන ඉදිරි දින කිහිපය තුළදී අපි කලබල වෙන්න ඕනේ.
அதனையும் மக்களை தீர்மானிக்க வேண்டும். அவ்வாறு நடக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
ඉදිරි ජනාධිපතිවරණයේදී රාජපක්ෂවරයෙක්ද ඉදිරිපත් වෙන ජනාධිපතිවරණය සඳහා?
එහෙම එහෙම ඒකත් ඉතින් ජනතාව තීන්දුව කරන්න ඕන. මම හිතන්නේ නෑ එහෙම වෙයි කියලා.
රාජ්‍ය දාස උත්සවමාගේ පැමිණීම බලාපොරොත්තු වෙන්නේ
தேர்தல் ஏற்பாட்டிற்காக அவரது வருகை எதிர்பார்த்தீர்களா?
සංවිධානය කිරීම සඳහා
අනිවාර්යයෙන්
அவரது வருகையால் அடுத்த தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவோம்.
කියන්නේ ඊළඟ මැතිවරණය අනිවාර්යයෙන් අපි ජයග්‍රහණය කරනවා කියන එක.
දැන් ආපු වෙලාවේ මොනවද කිව්වේ එතුමන්ලාගෙන්
ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்ச ஒருவர் போட்டியிட வேண்டுமா?
වර්තමාන ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතාට සහාය පළ කරා.
ඒක ඒක එතුමා සමග පක්ෂය අත සමග වාඩි වෙලා සාකච්ඡා කරලා තීන්දුවක් ගත යුතු දෙයක්.
விரைவில் தீர்மானிப்போம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். கட்சியாக தீர்மானங்களை எடுப்போம்.
නුදුරු දිනයකදී ඒ තීන්දුව ගනි. ඊට පස්සේ අපි ඒ අනුව වැඩ කරනවා, අනිවාර්යයෙන් ජයග්‍රහණය කරනවා.
හැබැයි දැන් රනිල් ජනතාව අමාරුවේ වැටේ.
மக்கள் பிரச்சனையில் சிக்குவார்களா?
ජනතාව අමාරුවේ වැටෙන්න එකෙන් බේරගත් එක තමයි රාජපක්ෂවරු නිතරම කරේ.
மக்கள் சிரமமடைந்த போதெல்லாம் ராஜபக்சக்களே அவர்களை காப்பாற்றினார்கள்.
මේ රටේ යුද්ධයක් තියෙනකොට ජනතාව මිය යද්දී ඒක බේරගත්තේ රාජපක්ෂවරු.
இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்தும் காப்பாற்ற ராஜபக்சர்கள் வர வேண்டும்.
මේ රට කොවිඩ් වසංගතය ඇවිල්ලා මිනිස්සු මැරෙන්න තියෙද්දි ඒකෙන් බේරගත්තේ රාජපක්ෂවරු. දැන් මේ ආර්ථිකය කඩා වැටිලා තියෙනවා. මේකෙනුත් මේ රට බේරගන්න රාජපක්ෂවරුන්ට මැදිහත් වෙන්න වෙයි වගේ තමයි අපිට නම් පේන්නේ. නෑ, දැන් යන
பொருளாதார அபிவிருத்தி இல்லை.
දියුණුවක් දකින්නේ නෑ.
ඉදිරි ඉදිරි කාල සීමාව තුළ අපි අපේ දේශපාලන ගමන පිළිබඳව තීන්දුව කිහිපයක් ගන්නවා.
கட்சி ரீதியாக எதிர்காலத்தின் பல முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன.
සමහර ඒවා අභ්‍යන්තරයි. ඒවා එළිය අපි කියන්න යන්නේ නෑ.
හැබැයි දැන්
ஜனாதிபதி தேர்தலை நடத்த இணங்குவதாக ரணில் கூறுகின்றார். மொட்டு கட்சி என்ன கூறுகின்றது?
වෙනවා එළවෙන. එතකොට දැන් පොහොට්ටුව මොකද්ද ඒකට කරන්න යන්නේ?
නෑ ඉතින් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා එක්සත් ජාතික පක්ෂයෙන් නායකයා.
ரணில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர். என்பிபிக்கு மற்றும் பல தலைவர்கள் இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி வேறொரு தலைவரை நியமிக்கும். மொட்டு கட்சி என்ற ரீதியில் நாம் எமது தீர்மானத்தை எடுப்போம். மற்றைய கட்சிகள் தொடர்பில் நமக்கு முக்கியமில்லை.
ගම අනිත් පක්ෂ දිහා බලන්න ඕනේ නෑ නේද?
එතකොට රනිල් වික්‍රමසිංහ මහතාගේ ජනාධිපතිවරණය වැඩ කටයුතු කරන්න පොහොට්ටුව ඔබතුමාලා මැදිහත්ව පත් කරලා තියෙන්නේ.
ரணிலுக்காய் ஜனாதிபதி தேர்தலில் உங்கள் கட்சியினரே செயற்படுகின்றார்கள்.
ඔය ඉතින් ඒ ආණ්ඩුවේ ඉන්නවනේ. ඉතින් අපි ආණ්ඩුවට සහයෝගය දෙනවා නම් ඒ ආණ්ඩුව ආරක්ෂා කරන්නත් ඒ ආණ්ඩුවේ ඉන්න කාල සීමාව අපි කටයුතු කරන්න ඕනේ.
நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கிறோம். எனவே நாம் காலை பிடித்து இழுக்க மாட்டோம்.
එහෙම නැත්නම් කකුලෙන් අදින්න බෑනේ.
හැබැයි පොදු ජන පෙරමුණේ ඉදිරි ජනාධිපතිවරණයට කවුරු හරි පුද්ගලයෙක් ඉදිරිපත් වෙනවා නම් ජනාධිපති අපේක්ෂකයා හැටියට රාජපක්ෂවරු ඇරෙන්න වෙන කවුරුවක්වත් නැහැ නේ ඉදිරිපත් කරන්න.
ராஜபக்ச ஒருவர் மட்டுமா களமிறங்குவார்?
ඒ පිළිබඳව පක්ෂ තීන්දුවක් ගනී. ඒක
நாங்கள் தீர்மானிப்போம். எதிர்காலத்தில் எந்த தேர்தல் வந்தாலும் வெற்றி பெறுவோம்.
තවත්ම දේශපාලන පක්ෂය. ඉතින් ඒ හින්දා අපි ඉදිරි පාර්ලිමේන්තු මැතිවරණයක් වෙන්න පුළුවන්, ජනාධිපති මැතිවරණයක් වෙන්න පුළුවන්. අපි විශේෂ ජයග්‍රහණයක් ලබනවා.
தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் நளின் ஹேவகே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொடர்பில் அகங்கமவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
බැසිල් රාජපක්ෂ මහත්තයා එනකොට එයාලගේ පක්ෂය ඉඳිවල්ල පොළවේ ගහපු වගේ
பெசில் ராஜபக்ச வரும்போது அவரின் கட்சி பிளவுபட்ட நிலையில் காணப்படுகின்றது. கம்பஹா மாவட்டத்திற்கான பிரதி தலைவர் தமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க என தெரிவிக்கின்றார். அனுராதபுரத்தில் சேமசிங்க அதனையே கூறுகின்றார். மாத்தறையில் கஞ்சன விஜயசேகரவும் அவ்வாறே கூறுகின்றார். அதனால் பெசில் ராஜபக்ச யோசித்துக் கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு வரும்போது மொட்டு கட்சி இல்லை, துண்டு துண்டாக சிதறிய நிலையில் காணப்படுகின்றது, சந்தேகம் இல்லை. அதனால் தற்போது அவருக்கு ஒழுங்கமைப்பதற்கு கட்சி ஒன்று இல்லை. கண்ணாடி பாத்திரத்தின் மீது கல்லெறிந்தால் கிண்ணம் சிதறி விடுகின்றது, அதனை சரி செய்ய முடியாது. அதனாலேயே சந்திரசேனவுக்கு இதனை புரிந்து கொள்ளும் மூளை இல்லாமையினால் கவலை அளிக்கின்றது. பெசிலுக்கு ஒழுங்கமைப்பதற்கு கட்சி ஒன்று இல்லை. வேண்டுமாயின் அவர்கள் அனைவரும் சென்று யானையின் தும்பிக்கையில் தொங்கிக் கொள்ளலாம். அதில் தொங்கி சொர்க்கத்துக்கு சென்ற கதையை இங்கு நடக்கும்.
වෙන්නේ ඔක්කොටම කඩා වැටිලා මී ඇදෙන්න තමයි සිද්ධ වෙන්නේ.
நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நானூற்று ஐம்பத்தெட்டு ரூபாவாகும். ஆக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோலின் விலை ஒன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நானூற்று நாற்பத்தேழு ரூபாவாகும். மண்ணெண்ணெயின் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று ஐம்பத்தேழு ரூபாவாக அமைந்துள்ளது. எவ்வாறாயினும் ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் மற்றும் ஆட்டோ டீசலின் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிக்கின்றது. இதற்கமைய ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை முன்னூற்றி எழுபத்தொரு ரூபாவுக்கும் ஆட்டோ டீசலின் விலை முன்னூற்று அறுபத்தி மூன்று ரூபாவுக்கும் தொடர்ந்தும் காணப்படுகின்றது. இதனிடையே ஐஓசி நிறுவனம் சிபெட்கோ விலை திருத்தத்துக்கு அமைய அதன் விலையையும் திருத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதேவேளை சினோபெக் நிறுவனம் தமது எரிபொருள் விலைகளில் திருத்தியமைத்துள்ளது. இதற்கமைய ஆக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் விலைகள் சிபெட்கோவின் விலைகளுக்கு அமைய குறைக்கப்பட்டுள்ளன. இம்முறை விலை திருத்தம் மேற்கொள்ளப்படாத போதிலும் ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் ஒரு லிட்டர் முன்னூற்று அறுபத்தெட்டு ரூபாவுக்கும் ஆட்டோ டீசல் ஒரு லிட்டர் முன்னூற்று அறுபது ரூபாவுக்கும் சினோபெக் நிறுவனத்தினால் விற்பனை செய்யப்படுகின்றது. எரிபொருள் விலை குறைப்பினால் பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து கட்டணமும் குறைவடையுமா?
ඩීසල් මිල පහත හෙළනවා කියලා.
அதிகரிக்கும் போது அதிக தொகையில் அதிகரித்துவிட்டு தற்போது குறைந்த தொகையில் விலையை குறைக்கின்றார்கள். பத்து ரூபாவில் என்ன செய்ய முடியும்? நாம் பெற்றோர்களுடனேயே கொடுக்கல் வாங்கலை முன்னெடுக்கின்றோம். அவர்களுக்கு உண்மை நிலை தெரியும். எனவே கட்டணம் குறைக்கப்பட மாட்டாது.
අමතර කොටස් මිල සේවා ගාස්තු වැඩි වෙච්ච සත පහ.
யாழ் மாவட்டத்தின் விவசாய நிலங்களில் பரவி வரும் பாதீனியம் களையினால் விவசாயிகள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தின் வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட புத்தூர், நிலாவரை, நீர்வேலி, சிறுப்பிட்டி, கோப்பாய், இருப்பாலை, அச்சுவேலி உள்ளிட்ட பகுதிகளில் களை நீண்ட காலமாக பரவி வருகின்றது. தற்போது வடமராட்சி, வலிகாமம் மேற்கு, வலிகாமம் தெற்கு உள்ளிட்ட பிரதேச செயலக பிரிவுகளிலும் விவசாய நிலங்களில் பாதீனியம் களை பரவி வருவதாக விவசாயிகள் அங்கலாய்கின்றனர்.
களையை அகற்றுவதற்கு பாரிய பிரயத்தனத்தை மேற்கொள்ள வேண்டியுள்ளதுடன் சுகாதார பிரச்சினைகளையும் எதிர்கொள்ள வேண்டி ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். களைகளை அகற்றி தமது வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உரியவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
சார், இந்த விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இந்த பாதீனியம். வந்து எத்தனையோ விழிப்புணர்வுகள் நாங்கள் செய்தால் கூட இந்த களையை நாங்கள் அழிக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலையில தான் இன்றைய விவசாயிகள் வந்து, அதாவது இந்த பொருளாதார பிரச்சனை காலப்பகுதியில் எத்தனையோ கூடுதலான விலையில் நாங்கள் இந்த உரம் மருந்து போன்ற கொள்வனை செய்து இந்த விவசாயத்தை பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பங்களில் இப்படியான களைகொல்லியால் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்து. ஆகவே எங்களுடைய விளைச்சலை குறைக்கிறது.
பாதினியம் என்று சொல்லிக்குள்ள இது மனிதர்களை பெரிதும் பாதிக்கின்ற ஒரு புல்லினம். இந்த இனத்தாலே இதுபோலவோ மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டிலே எல்லா இடங்களிலும் இந்த இது கூடுதலாக பரவி சில நேரம் வயலில் நெல் இருந்த இருக்கிற மாதிரி ஒரே தொகையாக இருக்கும் காட்சியளிக்கும் தோட்டங்களை பார்த்தால் இதை அழிக்கிறதுக்கு உற்ப உற்பத்தியாகிற புல்லு மருந்து எதுவும் அழிக்க மாட்டுது. உடனே கருகி கொண்டு போகுமே தவிர அது இந்த விதைகள் அழிக்கப்பட மாட்டுது.
சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபடும் இந்திய மீனவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் ஆளுநர் அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பின்னர் பேரணியாக யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினர் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்திய மீனவர்கள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுகின்றமை, எமது கடல் வளம் பாதிக்கப்படுகின்றமை என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ஆளுநர் அலுவலகத்துக்கு வந்திருப்பது கூட ஜனாதிபதிக்கான பிரதி.
வெறுமனவே நாங்கள் இலங்கை மக்கள் தானே. இப்போ போலீஸில் ஒரு முறைப்பாட்டை செய்தால் அதுக்கு அடுத்த ரியாக்ஷன் என்ன? நாங்கள்.
அழிக்காதே, வாழவிடு, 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 வாழ நீங்கள் காவல் நிற்கலாம் தானே.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.